Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்வோம். பழம்பெரும் நடிகை கே ஆர் விஜயா தங்கை கே ஆர் வசுந்தரா அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமான விஷயத்தை ஒன்று சொல்கிறார். கேப்டன் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஒண்டர்ஃபுல் பர்சன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் கூட நான் படம் பண்ணியிருக்கிறேன். அந்த சாப்பாடுங்கிற விஷயத்தில் அளவில்லாத கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் கூட பண்ண தர்ம சக்கரம், சிம்மாசனம் அந்த படம்லாம் பண்ணியிருக்கிறேன். இந்த படம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர் கூட நான் ஒர்க் பண்ணும்போது சில விஷயங்களை அவர் பண்ணும்போது நமக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ எம்ஜிஆர் காலத்தில் எப்படி எம்ஜிஆர் சிவாஜி சார்லாம் எப்படி இருந்தாங்களோ அதை மாதிரி விஜயகாந்த் சாரும் ஒரு இடத்துல இருந்து ஒருத்தருக்கு உதவிங்கிற குணம் பண்ணுறது விஷயம் இவங்ககிட்ட இருந்தால் கற்றுக்கிடணும். அவரை மாதிரி சாப்பாடு அவரை மாதிரி பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. அப்படி நல்லது செய்யக்கூடியவர். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் செய்த அப்போ அந்த உதவிகள் எல்லாமே செய்தபோது அரசியல் களத்தில் வந்து அவர் ஒரு முதலமைச்சராக பார்த்துருக்கணும்னு எங்களோட ஆசை. எனக்கும் இந்த மாதிரி நிறைய நடிகர்களுக்கு நிறைய பேருக்கு மக்களுக்குன்னு ஆசை. ஆனால் அவர்களுக்கு ரசிகர்கள் பட்டாளம் அதிகம், கிராமப்புறங்களிலும் சரி நகரப்புறங்களிலும். விஜயகாந்த் சார் ஒரு முறை அரசியல் அமர்ந்து அவர் ஒரு முதலமைச்சராக பார்த்துருந்தோம்னா இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை செய்திருப்பார். நான் ஏன் சொல்கிறோம்னா, அவர் கூட நடிக்கும் போதே படத்தில் நிறைய பேர் அவர் கூட நடித்தவங்க தான் நிறைய விஷயத்தை வெளியே சொல்லியிருப்பாங்க. அவர் கூட நடித்த அனுபவத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி பழகுறவர் நல்லா அன்பாக பேசக்கூடியவர், அக்கா தம்பி அண்ணன்னு நல்லா பழகக்கூடியவர். அதனால் எனக்கு விஜயகாந்த் சாரை ரொம்ப பிடிக்கும். அவர் கூட அந்த ரெண்டு படம் பண்ண வாய்ப்பு கிடைச்சது. அவர் கூட பழகுற விதமும் எனக்கு கிடைச்சிது. அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அவர் அரியணையில் உட்கார வச்சு நம்ம நாட்டு மக்களுக்கு நிறைய செய்யணும்னு நினச்ச ஒரு விஷயத்தை அவர் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்டோம்னு சொல்லி கே ஆர் விஜயா தங்கை வசுந்தரா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக சொல்கிறார். இதுபோல் இனி ஒரு மனிதன் பிறப்பது நம் உலகில் கடினம். கேப்டன் விஜய்.